உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத தொகுதியாக உருமாறி இருக்கக்கூடிய நாமக்கல் தொகுதியில் யார் வெல்லப் போகிறார்கள், யாருக்கு இரண்டாம் இடம், யாருக்கு டெபாசிட் பறிபோக போகிறது என்ற லிஸ்டை இப்பொழுது பார்க்கலாம். இங்கு திமுக கூட்டணியின் சார்பில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் VS மாதேஸ்வரன் அங்கு போட்டியிடுகிறார். இவர் மக்களுக்கு நன்கு அறிமுகமானவராக இருக்கிறார். அந்த கட்சியின் மாவட்ட செயலாளராக கடந்த 10 ஆண்டுகள் பணியாற்றியிருந்தாலுமே கூட பல்வேறு கட்சி மற்றும் அரசியலமைப்பின் சார்பாக கவுன்சிலர் போன்ற பதவிகள் எல்லாம் இருந்த அனுபவம் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் AKP Chinraj என்ற சிட்டிங் எம்பி இருக்கக்கூடிய எம்பிக்கு முழு பணியையும் அவரோடு பயணித்து இந்த தொகுதியில் எம்பியாகவே கடந்த 5 ஆண்டுகளில் எம்பிக்கு பக்கபலமாக இருந்து செயல்பட்டதின் அனுபவம் அவருக்கு இப்பொழுது கைகூடி இருக்கிறது. அது இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களோடும் பாகுபாடு இல்லாமல் தோளோடு தோழனாக இருப்பதால் மாதேஸ்வரன் இங்கு உதயசூரியனில் பிரகாசிக்கிறார். அடுத்ததாக அதிமுகவின் சார்பில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களது உற்ற தோழியான சசிகலா அவர்களது உறவினரான ராவணனின் உற்ற நண்பன், தொழில் பங்காளி என்றெல்லாம் இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட அதிமுகவின் வர்த்தக அணி செயலாளராக இருக்கக்கூடிய ராகா தமிழ்மணி கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாகவே தேர்தல் பணியை துவங்கிவிட்டார். இவர்தான் வேட்பாளர் என்று அவரும் சுவரொட்டிகள் முதல் பல விளம்பர முன்னெடுப்புகளை எல்லாம் இந்த தொகுதியில் முதல் முதலாக செய்து தொகுதி முழுவதும் இவர்தான் வேட்பாளர் என்று அறிவிக்க செய்ததில் தங்கமணி தமிழ்மணியின் மூலமாக இந்த தொகுதியில் தான் இருக்கிறேன் என்பதை காட்டிக்கொண்டிருந்தார். ஆனால் தேர்தல் களம் அறிவித்தவுடன் மீண்டும் கொங்குதான் இங்கு போட்டியிடப் போகிறது என்று திமுக அறிவித்தவுடன் களம் மாறியது. அடுத்ததாக பாஜகவின் சார்பில் நாமக்கல் தொகுதியில் அண்ணாமலையே போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர் KP Ramalingam தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். KP ராமலிங்கத்தை பொறுத்தவரை சொல்லவே வேண்டாம். அவர் அதிமுக திமுக அனைத்து கட்சிகளிலும் பல பதவிகளை அனுபவித்து வந்தவர், அனுபவசாலி, பல தேர்தல்களை களம் கண்டவர். இருந்தாலுமே கூட தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதனால் அவருக்கு வயது முதிர்வின் காரணமாக பிரச்சார களத்திற்கே செல்ல முடியாத நிலை. வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட முதல் பேட்டியிலேயே போட்டியிடுவதில் எனக்கு விருப்பமில்லை, தலைமை கூறியதால் போட்டியிடுகிறேன் என்று அப்பொழுது செய்தியாளரை சந்தித்தவர்தான் தினமும் அரை மணி நேரம் 1 மணி நேரம் தான் பிரச்சார களத்திற்கு வந்தார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை கனிமொழி என்னும் பெண் வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள். அவர்களது தேர்தல் பிரச்சார யுக்தி ஒரு சாரார் மக்களிடம் எடுபட்டு இருக்கிறது. விடாமல் நாம் தமிழர் தோழர்கள் அந்த வேட்பாளரை மாவட்டம் முழுவதும் கொண்டு சேர்த்ததிலும் சீமானின் பரப்புரைகளையும் எடுத்து கூறியதிலும் அவர்களது பிரச்சார பாணி தனியாகவே இருந்தது. அடுத்து திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே சம பங்கில் தேர்தல் பங்கை இங்கு ஆற்றியது. அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி இங்கு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்திருந்தாலுமே கூட அதிமுக ஆட்சி காலத்தில் நாமக்கல் மாவட்டத்திற்கு பெரிதாக எடுத்து சொல்ல எந்த திட்டங்களையும் செய்து முடிக்காமல், அதுவும் குறிப்பாக மருத்துவக் கல்லூரி திட்டத்தை கூட குடிநீர் இணைப்பு கூட இல்லாமல் ஒரு அரைகுறையாக நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை திமுக வெட்ட வெளிச்சமாக்கியதால் தங்கமணியின் இமேஜ் குறைந்திருக்கிறது. அவருக்கு ஈரோடு தொகுதியில் அதிமுகவுக்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டதனால் அவரது முழு கவனமும் ஈரோடு பக்கம் திரும்பியது. அதிமுக வேட்பாளர் உடல்நலை குறைவு, தொகுதி பக்கம் வர முடியாமல் போனதெல்லாம் அதிமுகவினரிடையே ஒரு வார காலமாக மந்த நிலைக்கு ஏற்பட்டுவிட்டது. மாதேஸ்வரனை இருக்க இருக்க வேகம் எடுக்க திமுகவின் மாவட்ட செயலாளரும் திமுக எம்பியாக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் கிழக்கு மாவட்டத்தின் 3 தொகுதிகளையும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார். அதிமுகவின் கோட்டை என்று சொல்லியிருந்த ராசிபுரத்தில் வெண்ணந்தூர் பகுதியிலேயே 50,000 வாக்குகளில் வெற்றி கண்டவர் அவர். அதனால் ராஜேஷ்குமாரின் தேர்தல் யுக்தி தங்கமணியை கடந்த தேர்தல் தவிடுபொடியாக்கியதை போன்று இப்பொழுதும் தவிடுபொடியாக்கப் போவது என்பது நிதர்சனமான உண்மை. இதே போன்று மதுரா செந்தில் அவர்களும் tm selvaganapathy அவர்களும் அவர்கள் பங்குக்கு நல்ல பணிகளை ஆற்றியிருக்கிறார்கள். திமுக தலைமையும் அவ்வப்பொழுது பல்வேறு சர்வேக்கள் மூலமாக இவர்களுக்கு உந்து சக்தியாக இருந்திருக்கிறது. அதைவிட மேலாக சிட்டிங் எம்பியாக இருந்த AKP Chinraj ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்க மாட்டேன் என்று கூறிய நிலையில் அது இவ்வளவு காலம் எப்படி எடுபடும் என்று பார்த்தபோது தொகுதி முழுவதும் அவர் பிரச்சார களத்திற்கு சென்ற பொழுதும் கொங்கு மக்களும் திமுகவினரும் பிரச்சாரத்திற்கு சென்ற பொழுது இப்படி ஒரு முன்மாதிரியான எம்பி மீண்டும் போட்டியிடாமல் போய்விட்டாரோ என்று வருத்தப்பட்டதையெல்லாம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியும் திமுகவும் அறிந்திருந்தார்கள். இப்பொழுதுதான் AKP சின்ராஜின் பணி என்ன என்பது தேர்தல் களத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று AKP Chinraj விட்டு சென்ற பணியை மாதேஸ்வரன் தொடர்வார் என்று ER ஈஸ்வரன் கூறியதும், அதே போன்று ER ஈஸ்வரன் அதிமுகவினர் வாக்குகளும் திமுகவுக்கு தான் கிடைக்கும் என்று பற்றி போற்ற தீ தொகுதி முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவில் போட்டியிடக்கூடியவர் அம்மையார் ஜெயலலிதாவால் சசிகலாவோடு நீக்கப்பட்டவர் தான் இந்த தமிழ்மணி. ஆதலால் அம்மையார் ஜெயலலிதா நீக்கப்பட்டவருக்கு மீண்டும் இரட்டை இலையை கொடுத்து விட்டார்களோ என்று அதிமுகவுக்குள் தொண்டர்களுக்கு இடையே மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது. அதைவிட மேலாக இன்னொருவர் இருக்கிறார் பாஜகவின் சார்பில் KB Ramalingam. இவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பொழுது அம்மையார் ஜெயலலிதாவை அந்த இராணுவ வண்டியிலிருந்து இழுத்து தள்ளி அம்மையார் ஜெயலலிதாவை இவரளவுக்கு எவரும் தரைக்குறைவாக பேசியதில்லை என்பதனால் இந்த இரண்டு வேட்பாளர்களையும் அதிமுக தொண்டர்கள் வெறுத்து திமுக பக்கம் வந்திருக்கிறார்கள் என்பதை ER ஈஸ்வரன் அறிவித்ததின் விளைவு தொண்டர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்பொழுது திமுக பக்கம் வர தயாராகிவிட்டார்கள். பாமக என்று அதிமுக கூட்டணி இல்லை என்று ஒரு நிலை வந்ததோ அப்பவே தமிழ்மணியின் வேகம் குறைந்தது, அவருக்கு உடல்நலம் குன்றியது, அவரால் முழுவதுமாக தொகுதி முழுவதும் செல்லவில்லை என்ற பல பிரச்சனைகள் அவருக்கு நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வந்த வண்ணம் இருந்தது. இறுதியாகவும் தொகுதிக்குள் பிடிக்கப்பட்ட பணங்களில் பெருவாரியான பணங்கள் அவரதுதான் என்று கூறியிருந்தாலுமே கூட இந்த தொகுதியில் திமுகவின் நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை மற்றும் ஆவின் பாலகம் மற்றும் சுய உதவிக்குழுக்கான உதவிகள் என ஸ்டாலினின் ஒட்டுமொத்தமான நலத்திட்டங்களும் மாதேஸ்வரனுக்கான வாக்கு வங்கியை அதிகப்படுத்தியிருக்கிறது. கடந்த தேர்தலிலேயே 2,66,000 வாக்குகள் வித்தியாசத்தில் AKP Chinraj ஜெயித்திருந்தார். அதைவிட மேலாக கூட்டணி பலத்தில் இப்பொழுது VS மாதேஸ்வரன் உதயசூரியன் சின்னம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் ஓங்கி ஒலிக்கிறது நாமக்கல்லில். அடுத்ததாக கொங்கு மண்டலத்தின் முக்கியமான பகுதி சேலம் தொகுதி. இது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதி. இந்த தொகுதியை கடந்த முறையே எடப்பாடி பழனிசாமி தோல்வி கண்டிருந்தார். அங்கு திமுக வெற்றி பெற்றிருந்தது கடந்த பாராளுமன்ற தேர்தலில். இந்த முறை அதுபோன்ற ஒரு நிலை வரக்கூடாது என்று அவர் பல்வேறு கணக்குகள் போட்டிருந்தாலுமே கூட திமுக முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று இந்த தொகுதியில் திமுகவின் வேட்பாளராக TM Selvaganapathy அவர்களை அறிவித்தது. TM Selvaganapathy அவர்களை வேட்பாளராக அறிவித்த நாள் முதல் திமுக தொண்டர்களும் சேலம் தொகுதியும் வெற்றி என்பது TMSக்குத்தான் என்ற குரல்கள் ஆரம்பத்திலிருந்து ஒலித்தது. இப்பொழுது ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுகவோ இதற்கு சற்றும் சளைத்தவர்கள் நாங்கள் அல்ல என்று வேட்பாளர் தேர்வில் இளைய சமுதாயத்தைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவரை அறிவித்திருக்கிறது. மிகுந்த பணபலத்தோடு அவர் போட்டியிடுகிறார். அதுவும் இல்லாமல் அவருக்கு இரட்டை இலை சின்னம் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறது. பாஜக கூட்டணியில் பாமக இந்த தொகுதியில் போட்டியிடுவதனால் பாமக வேட்பாளராக அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியும் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறது. தேர்தல் களம் என்பது TM செல்வகணபதிக்கு புதிதல்ல. மற்றவர்களையெல்லாம் கூட்டிச் சென்று கொண்டு பல்வேறு தேர்தல்களில் முனைப்போடு வெற்றி கண்ட அவர் இப்பொழுது நீண்ட இடைவேளைக்கு பின் தேர்தல் களத்தில் இறங்கியுள்ளார். அவரது தேர்தல் பணியும் சுறுசுறுப்பும் அவரோடு போட்டியிட யாராலுமே முடியாது. ஏன், எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அவரோட கூட்டணி இல்லை என்றால் சட்டமன்ற தேர்தலிலேயே எடப்பாடியவே TMS வீழ்த்தி இருப்பார் என்பதுதான் உண்மையான நிலவரம். இந்த தொகுதியில் பாமக அதிமுக கூட்டணி இல்லாத காரணத்தினாலும் திமுக மற்றும் அதிமுகவில் உள்ள தொண்டர்களின் ஒட்டுமொத்த செல்வாக்கும் TM செல்வகணபதிக்கு இருப்பதனாலும் TM செல்வகணபதியின் கை ஓங்கி இருக்கிறது. பணபலத்தினாலும் எடப்பாடியின் தீவிர பலத்தாலும் இங்கு இரண்டாம் இடத்திற்கு அதிமுகவின் விக்னேஷ் வருகிறார். பாமக தனது பலமான ஓட்டு வங்கியை பாஜகவோடு சேர்ந்ததனால் உண்மையான வாக்கு வங்கி என்ன என்பதை சேலத்தில் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ஆனால் பாஜகவோடு சேர்ந்ததால் பிரச்சாரத்தில் அவர்களுக்கு எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லாமல் சொதப்பிக்கொண்டே இருந்தார்கள் பாமக வேட்பாளர். பாமகவுக்கு தங்கள் செல்வாக்கு சேலத்தில் இருக்கிறது, நாங்கள் இல்லாமல் சேலத்தில் யாரும் ஜெயிக்க முடியாது என்றெல்லாம் பல காலங்கள் கூறியிருந்தாலுமே கூட அவர்களது உண்மையான நிலை என்பதை இந்த தேர்தல் புடம்போட்டு காட்டப்போகிறது. இந்த தேர்தலில் இரண்டாம் இடம் என்பது இரட்டை இலைக்குத்தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதிமுக மற்றும் திமுக தொண்டர்களின் பலத்தினாலும், அதுவும் இல்லாமல் பாமகவில் இருக்கக்கூடியவர்களும் வன்னியர் இனத்தைச் சேர்ந்த நமது tm selvaganapathy ஜெயிக்கட்டும் என்று அனைவரோடும் அனைத்து கட்சியினரோடும் அவர் அன்பாக நடத்தியதின் விளைவாகவும், திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலினின் நலத்திட்டங்கள் அனைத்தும் சேலம் மாவட்டத்தில் பரவலாக மக்களுக்கு கிடைக்கப்பெற்றதிலும், அனைத்து திமுகவினரும் தோற்றால் தங்கள் பதவி தொலைத்து விடுவார்கள், அதுவும் டிஎம்எஸ் தலைவரோடு நேரடி தொடர்பில் இருப்பவர் என்பதனால் பயந்து கொண்டு அனைத்து பொறுப்பாளர்களும் நன்கு வேலை செய்வதனாலும் டிஎம்எஸ் நல்ல வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகிறார் என்பதுதான் சேலத்தின் உண்மை நிலவரமாக இருக்கிறது. சேலம் தொகுதியில் திமுகவின் வேட்பாளர் tm selvaganapathy உதயசூரியன் சின்னத்தில் அதிமுக பாமகவின் ஆதரவோடு வெற்றி பெறப் போகிறார் என்பதுதான் உண்மையான கள நிலவரம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.